இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம யோகஸ்ரீ ரொம்ப அருமையாக பாடியிருந்தாங்க. ஜட்ஜஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்க பாடின பாட்டு. அவ்வளோ சூப்பராக மெல்லிசையாக பாடினாங்க பாட்டு. அவங்க தான் இந்த தடவை தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகியிருக்காங்க. நம்ம ஜட்ஜஸ் சைந்தவி மேடமும் அருகில் வந்து பாராட்டினாங்க. அவங்க வாய்ஸு அமேசிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விஷ் பண்ணாங்க. உங்களுக்கும் அவங்களுடைய வாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும். யோகஸ்ரீயும் சைந்தவி ஜட்ஜஸ் மேடமும் ரெண்டு பேருமே சேர்ந்து பாடல் பாடியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது.